சிவபிரபஞ்சம்ன்ற சேனல்ல இருந்து நம்ம ஆலயத்தை தேடி வந்து உனக்கு வீடியோ எடுத்து இருக்காங்கம்மா. அவங்களுக்கு எந்த ஒரு சிக்கல் இல்ல, பக்கத்துணையா இருந்து இரண்டு நாகங்கள் வழிபட்டு வந்துட்டு இருக்கு. ரொம்ப நாளாகவே இந்த சர்ப்பங்கள் வந்து கொண்டு இருக்கு. நிறைய பேர் பார்த்துருக்காங்க. அது அவங்களுக்கு இந்த நினைச்சதை நிறைவேற்றி கொடுக்க கொடுத்துருக்காங்க அப்படின்னா மட்டும்தான் அந்த நாக சர்ப்பங்கள் இந்த முட்டை
நம்பி கும்பிட்டேன். நீ வந்து மூணு அமாவாசைக்கு விளக்கு பொருத்தி நீ சாமி கும்பிடு, உனக்கு குழந்த இருக்குது அப்படின்னு சொல்லி வரம் கொடுத்து எனக்கு பாப்பா இருந்துச்சு.
பதில் கொடு. எனக்கு ரொம்ப மனசு உடைஞ்சு வந்திருக்காங்க. அவங்க மனசுல இருக்கிற பிரச்சனையை சரி பண்ணி கொடு. கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை ரொம்ப இருக்குது, அதை பார்த்து ஒரு சரி பண்ணி கொடுக்கணும்னு சொல்லி கேட்கறாங்க. எங்கக்கா வேலை கிடைக்குது? அந்த வீட்டை விட்டு வெளியே வேற இடத்துக்கு போலான்னு இருக்காங்க. மாறினால் நான் பார்த்து நல்லது பண்ணி கொடுக்கறேன், மனசிறங்கி அவங்க நல்லது பண்ணி கொடுக்குறேன்னு எனக்கு உத்தரவு கொடு. மாறினதுக்கு அப்புறம் நல்லா இருக்குமா? சந்தோஷமா. ஆதியான அங்காள பரமேஸ்வரி.
இன்று நாம் காண இருப்பது நாம் மனதில் நினைத்து கொண்டிருப்பதை நேரடியாக பதில் சொல்லும் அதிசய அம்மனை பற்றிதான். அப்படி என்ன அதிசய அம்மன் என்றுதானே நீங்கள் யோசிப்பீர்கள்? ஆம், மனதில் ஏதேனும் சந்தேகங்கள் அல்லது குழப்பங்களோடுதான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். மனதில் உள்ளதை வெளியே யாரிடமும் சொல்லலாமா வேண்டாமா என்று திகைத்துக் கொண்டிருப்பவர்கள் அநேகர்கள் உண்டு. வெளியே யாரிடமும் சொன்னோம் என்றால் ஆறுதல் கூறுவது போல் நம்மிடம் பேசிவிட்டு மனதிற்குள் சிரிப்பார்கள் அல்லது பின்புறம் கேலி செய்வார்கள். இப்படி ஒரு சிலரை நாம் வாழ்வில் நாம் நிச்சயமாக சந்தித்திருப்போம். ஆனால் தெய்வத்திடம் முறையிடும் பொழுது நமக்கு சற்று ஆறுதலாக இருக்கும். அதே தெய்வம் நம்மிடம் நேரில் பேசினால் எவ்வாறு இருக்கும் என்று சற்று யோசித்து பாருங்கள். மனதில் உள்ள சந்தேகங்கள் நடக்குமா நடக்காதா, கிடைக்குமா கிடைக்காதா, வருமா வராதா போன்ற கேள்விகளுக்கு நேரடியாக அம்மனிடமிருந்து பதில் வருகின்றது என்றால் நீங்கள் நம்புவீர்களா?
ஆம், இந்த அதிசய நிகழ்வு கடந்த பதினைந்து ஆண்டுகளாக இந்த கலியுகத்தில் நடந்து கொண்டுதான் இருக்கின்றது. அது மட்டுமின்றி பதினெட்டு வருடங்களாக குழந்தை இல்லாமல் இருந்த தம்பதியருக்கு வயிற்றில் குழந்தை உருவாக்கி கொடுப்பேன் என்று சத்தியம் செய்து தாய்க்கே தெரியாமல் வயிற்றில் வளர்ந்துள்ளது என்றால் அதிசயத்திலும் அதிசயமாகும். இது போன்ற பல சுவாரஸ்யங்கள் நிறைந்த காணொளியாக இந்நிகழ்ச்சி உருவாக்கப்பட்டுள்ளது. நிகழ்ச்சி முழுவதையும் பொறுமையாக பார்த்து பயன்பெறுங்கள். இந்த அதிசயங்களை எல்லாம் அமைதியாக செய்து கொண்டிருக்கும் அம்மனின் பெயர் ஆதி அங்காளம்மன் ஆகும். இந்த ஆதி அங்காளம்மனின் சிறப்பு என்னவென்றால், நாம் மனதில் நினைத்து கொண்டிருப்பது நடக்குமா நடக்காதா என்று மனதார வேண்டினால் அம்மன் சிரசிலிருந்து பூ மற்றும் எலுமிச்சை கனி கீழே விழும் என்றும், நடக்கவில்லை என்றால் தரையிலேயே தங்கிவிடும் என்றும் நமது சப்ஸ்கிரைபர் ஒருவர் தெரிவிக்கவே நாங்கள் அங்கு புறப்பட்டு சென்றோம். சென்ற எங்களுக்கும் ஒரு அதிசயம் காத்திருந்தது. மற்றவர்கள் கோரிக்கை வைக்கும் பொழுது ஒரு சில நிமிடங்கள் கழித்துதான் அம்மனிடமிருந்து உத்தரவு கிடைத்தது. ஆனால் நமது சிவபிரபஞ்சம் சேனல் பெயரை சொன்ன உடனே அம்மன் நேரடியாக இறங்கி எங்களுக்கு அருளாசி வழங்கியது போன்று இருந்தது. இந்த அதிசய காணொளியை நீங்களே பாருங்கள்.
சிவபிரபஞ்சம்ன்ற சேனல்ல இருந்து நம்ம ஆலயத்தை தேடி வந்து உனக்கு வீடியோ எடுத்து இருக்காங்கம்மா. அவங்களுக்கு எந்த ஒரு சிக்கல் இல்லாத பக்கத்துணையா இருந்து எனக்கு காப்பாத்தி கொடுக்குறேன், நல்லது பண்ணி கொடுக்குறேன், மனசறிங்கி உத்தரவு கொடு. சந்தோஷமா அவங்களுக்கு மேலும் மேலும் வளர வச்சு கொடுத்து நல்லது பண்ணி கொடுக்கணும். ஆதியான அங்காள பரமேஸ்வரி.
இப்பொழுது இந்த கோவில் எப்படி உருவானது என்பதையும் இக்கோவிலில் என்னென்ன தெய்வங்கள் அமர்ந்து அருள் பாலிக்கின்றது என்பதையும் விரிவாக காண்போம். ஆதி அங்காளம்மன் மற்றும் மயான காளி ஆகிய இருவரும் சுயம்பாக அமர்ந்து அருளாசி வழங்குகிறார்கள். பெரியாய் அம்மன் படுத்த கோலத்தில் காட்சியளிக்கின்றார். சுயம்பு வடிவில் இருக்கும் இரண்டு தெய்வங்களும் நாளுக்கு நாள் வளர்ந்து கொண்டிருக்கின்றது. அதேபோல் தன் கனவில் அங்காளம்மன் தோன்றி, இந்த இடத்தில்தான் நான் சுயம்பாக இருக்கிறேன், என்னை வைத்து வழிபடு என்று கூறியதாகவும், அதேபோல் மச்சு வீடு என்று சொல்லக்கூடிய கூரை வீட்டில்தான் நான் இருக்க விருப்பப்படுகிறேன், கோபுரங்கள் எழுப்பக்கூடாது என்றும் அம்மன் கூறியதால் கடந்த பதினைந்து வருடங்களாக இந்த கூரை வீட்டில் அம்மன் அமர்ந்து வரும் பக்தர்களுக்கு அருளாசி வழங்கிக் கொண்டிருக்கிறார் என்று எங்களிடம் கோவிலில் பூஜை செய்து வரும் கோவிந்தன் என்பவர் தெரிவித்தார்.
ஆதியான அங்காளம்மன் பதினைஞ்சு வருடத்துக்கு முன்னே இந்த மயானத்துல இருந்து அந்த இடத்துல ஒரு அருளாடி ஒரு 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 அருளாடி ஒரு பெண் வந்து சொல்லி இந்த கனவுல வந்து சொன்னாங்க, இந்த இடத்துல நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல இருந்து நமக்காக இந்த ஆதி அங்காளம்மன் அப்படின்ற ஒரு தெய்வமாக நம்ம இடத்துல அமைஞ்சு பதினைந்து வருடங்கள் ஆகுது. அதே போல இந்த ஆலயத்துக்கு வந்த உடனே அம்பாள் வந்து நம்ம இடத்துல இந்த மாதிரி ஒரு ஓலை குடிசையில நான் உட்காரணும் அப்படின்னு சொல்லி இந்த இடத்துல நமக்காக இந்த அம்மன் உட்காந்துருக்காங்க. அதே போல இந்த சுயம்பு வழிபாடு அப்படின்ற இடத்துல நம்ம இடத்துல தான் மயானக்காளி அங்காளம்மனும் சேர்ந்து இந்த இடத்துல உட்காந்துருக்காங்க. அதே போல இந்த சுயம்பு வழிபாடு எப்படி வந்தது அப்படின்னு நீங்க கேட்கலாம். அதே போல இந்த இடத்துல இருந்து கண்ணங்குறிச்சின்னு ஒரு தொலைவுல ஒரு ஆத்துல இருந்து இந்த அம்பாள் சொப்பனத்துல வந்து சொல்லி நாங்க இருக்கேன் அப்படின்னு சொல்லி இந்த இடத்துக்கு போய் எடுத்துட்டு வந்தோம். எடுத்துட்டு வந்து இந்த இடத்துல வச்சு பதினைந்து வருடங்கள் ஆகுது. நம்ம வளர்ந்த வளர்ந்து இந்த இடத்துல அம்பாள் வளர்ந்துகிட்டே போறாங்க. சுயம்பாக இருக்கப்பட்ட இந்த ஆதி அங்காளம்மன் நம்ம இடத்துல வளர்ந்துட்டு இருக்காங்க. நினைச்ச இந்த ஆலயத்துல நினைத்த காரியத்தை முடித்து கொடுக்கும் நாயகியாக இந்த ஆதி அங்காளம்மன் அமைந்து கொண்டிருக்காங்க.
சரி, இப்பொழுது பதினெட்டு வருடங்களாக குழந்தை இல்லாத இந்த பெண்மணிக்கு எவ்வாறு குழந்தை பிறந்தது என்பதை விரிவாக காண்போம். இவருடைய தந்தை எந்த இடத்தில் பாம்பை பார்த்தாலும் உடனே அடித்து விடுவார் என்று சொல்லப்படுகிறது. அதனால் இந்த குடும்பத்திற்கு சாபம் ஏற்பட்டு வாரிசே இல்லாமல் இருந்துள்ளது. இவருக்கு மட்டுமல்லாமல் இவருடன் பிறந்த அனைவருக்கும் வாரிசு இல்லையாம். திருமணமாகி பதினெட்டு வருடங்கள் ஆகியுள்ளது. ஆனால் இனிமேல் நமக்கு எங்கிருந்து குழந்தை பிறக்கப் போகின்றது என்று இவர் மன வருத்தத்துடன் இருந்துள்ளார். ஒரு நாள் இவரும் இவருடைய தோழியும் ஆதி அங்காளம்மனிடம் வாக்கு கேட்டபொழுது, தோழிக்கும் குழந்தை பாக்கியம் கொடுக்கிறேன் என்றும் இவரை பார்த்து உனக்கும் வரம் தருகிறேன் என்றும் அம்மன் அருள்வாக்கில் சொல்லி பிரசாதத்தை கொடுத்து சாப்பிடும்படி சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் இவருக்கு நம்பிக்கை இல்லாமல் அருகிலிருந்த மரத்தடியில் பிரசாதத்தை கொட்டிவிட்டு சென்றுள்ளார். அம்மன் வாக்குக்கேற்ப இவருடைய தோழி கர்ப்பம் தரித்துள்ளார். அதேபோல் தன் வயிற்றில் குழந்தை வளர்ந்து வருகின்றது என்று இவருக்கு தெரியாமல் இருந்திருக்கின்றது. மாதவிடாய் காலங்களில் கூட எந்த ஒரு அறிகுறியும் இல்லாமல் வயிற்றில் குழந்தை உருவாகி உள்ளது. நாளுக்கு நாள் வயிறு பெரிதாகி செல்லவே வயிற்றில் ஏதேனும் கட்டி இருக்கின்றதா என்று டாக்டரிடம் போய் பரிசோதிக்கலாம் என்று சென்ற பொழுது பெரும் அதிர்ச்சி காத்திருந்துள்ளது. அது என்னவென்றால், வயிற்றில் ஒரு சிசு உருவாகி உள்ளது. அது உருவாகி எட்டு மாத காலங்கள் ஆகின்றது என்று மருத்துவர்கள் கூறவே இந்த பெண்மணி அதிர்ச்சி அடைந்துள்ளார்.
எந்தவித அறிகுறியும் இல்லை. ஆனால் எவ்வாறு குழந்தை உருவானது என்று யோசித்த பொழுது அம்மன் வாக்கில் சொன்னதை நினைவுக்கு கொண்டு வந்துள்ளார். தனக்கும் இந்த ஆதி அங்காளம்மன் கருணை வைத்து குழந்தை கொடுத்துள்ளார் என்று எங்களிடம் இந்த பெண்மணி விவரித்தார். இந்த பெண்ணின் வாழ்வில் நடந்த இந்த உண்மை சம்பவம் இந்த ஊர் முழுக்க யாரை கேட்டாலும் என்னை பற்றி சொல்வார்கள், அனைவருக்கும் இது தெரியும் என்று எங்களிடம் கூறினார்.
குழந்த இல்லை, ஹாஸ்பிட்டலுக்கு போனால் எங்கேயும் குழந்த பிறக்காதுன்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் கோயிலுக்கு இன்னொரு போ இன்னும் கோயிலுக்கு இப்போ வந்தோம். வந்தாக்கா அந்த பொண்ணுக்கு அந்த பொண்ணுக்கும் கனி கொடுத்தாங்க, எனக்கும் இது கொடுத்தாங்க. குழந்தையே இல்லை, சரி இன்னுமே அவ்வளோதான் முடிஞ்சிருச்சுன்னு நினச்சேன். இந்த அம்மா வந்து அதிசயத்தை இது பண்ணி எனக்கு கொடுத்துருக்காங்க. எப்படின்னா, நாள் வயிற்றுல கட்டின்னு சொல்லி போனேன். ஹாஸ்பிட்டலுக்கு போனால் ஸ்கேன் பண்ணி பார்த்தாங்க. பார்த்துட்டு குழந்த இருக்குன்னு சொல்லிட்டாங்க. குழந்த இருக்குன்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் பார்த்தா நம்பிக்கையே இல்லை எனக்கு. அப்புறம் டாக்டர் இருந்துக்கிட்டு டாக்டரே அதிசயப்பட்டாங்க, எப்படி எட்டு மாசம் தெரியாம இருக்குன்னு சொல்லி.
ஒரு எட்டு மாதத்து பக்கமாக ஆக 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 வயிறு பெருசாக ரொம்ப ஆக உடனே மருத்துவத்தில் போய் பார்த்து அங்கே பார்க்கும்போது தான் குழந்தை இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறமா நம்ம ஆலயத்தை தேடி வந்து அம்பாள்கிட்ட உத்தரவு கேட்கும்போது அம்பாள் உத்தரவு கொடுத்து இது நான் கொடுத்த முத்து தான் அப்படின்னு சொல்லி உத்தரவு சொன்னது அவங்களுக்கு அப்போதான் ஞாபகம் வந்திருக்கு. அம்பாள் போன வருஷம் இந்த கொடுத்த சொன்ன வார்த்தைகள் இதுதான் அப்படின்னு சொல்லி சொன்னப்போ நம்ம ஆலயத்தை தேடி வந்து நினைச்சதை முடிச்சு கொடுத்துருக்காங்க. அந்த குழந்தைக்கு உண்டான விஷயம் நல்லபடியாக சீரும் சிறப்பமாக முடிச்சு கொடுத்துருக்காங்க நம்ம ஆதியான அங்காளம்மன். அதே போல் அந்த குழந்தைக்கு இப்போ ஐந்து வயது ஆகியிருக்கு. நல்லபடியாக அந்த குழந்தை நல்ல ஆரோக்கியத்தோட நம்ம ஆலயத்துக்கு எடுத்துட்டு வந்து நம்ம அம்பாள் முன்னாடி காமிக்கிறாங்க.
இங்கு வரும் பக்தர்கள் அனைவரும் குழந்தை வரம் வேண்டி வருவதாகவும் இங்கு வந்து அம்மன் உத்தரவு கொடுத்தால் அதன்படியே நடக்கும் என்றும் இங்கிருந்தவர்கள் எங்களுக்கு தெரிவித்தார்கள்.
எங்களுக்கு திருமணம் ஆகாமல் இருந்தது. இந்த கோயிலுக்கு வந்த பிறகுதான் நம்ம ஆதி அங்காளம்மன் பூவாக்கு கொடுத்தாங்க. பூவாக்கு கொடுத்த பிறகு உடனே ஒரு மாதத்தில் எங்களுக்கு கல்யாணம் ஆனது. மறுபடியும் இரண்டு ஆண்டுகளுக்கு குழந்தை இல்லாமல் இருந்தது. நம்ம ஸ்ரீ ஆதி அங்காளம்மன் ஆடி மாதம் வளகாப்பு கும்ப படையலை நாங்கள் வாங்கி பிரசாதமாக சாப்பிட்டோம். அதன் பிறகு அதே ஒரு மாதத்தில் எங்களுக்கு கருவு தங்கினது. இப்போ எங்களுக்கு ஆண் குழந்தை ஒன்று வரம் கொடுத்துருக்காங்க ஸ்ரீ ஆதி அங்காளம்மன். அதனால இந்த கோயிலுக்கு நாங்கள் அமாவாசை, பௌர்ணமி, வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை வாரந்தோறும் நாங்கள் கோயில் பூஜைக்கு வந்து கலந்து கொண்டுக்குவோம்.
குழந்த வரனுக்காக காவு சாப்பாடு சாப்பிட்டோம். இப்போ எங்களுக்கு வந்து அங்கே அங்காளம்மன் அருளால் எங்களுக்கு வந்து குழந்தை பாக்கியம் உண்டாயிருக்கு. டாக்டரும் வந்து எங்களுக்கு கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க.
எனக்கு கொ குழந்த இல்லாமல் இருந்துச்சு. வந்து சாமிக்கிட்ட வந்து குழந்த வேணும்னு சொல்லி ஊரே எல்லாம் குழந்த இல்லை, உனக்கு குழந்த பிறக்காது அப்படின்னு நீங்கள் எல்லாம் செஞ்சு பாவம்னு சொல்லி பேசுனாங்க. நான் வந்து சாமியை நம்பி கும்பிட்டேன். நீ வந்து மூணு அமாவாசைக்கு விளக்கு பொருத்தி நீ சாமி கும்பிடு, உனக்கு குழந்த இருக்குது அப்படின்னு சொல்லி வரம் கொடுத்து எனக்கு பாப்பா இருந்துச்சு.
ஒரு பெண்மணிக்கு குடும்பத்தில் கஷ்டம் என்று இந்த அம்மாவிடம் வாக்கு கேட்கும் பொழுது முதலில் வாக்கு தர மறுத்து பின்பு மனமுருகி மன்றாடி வேண்டிய பொழுது அருள் வாக்கு கிடைத்தது. எப்படி என்று இந்த காணொளியை நீங்களே பாருங்கள்.
ஒரு இடம் பார்த்துருக்குறாங்க, அந்த இடத்துக்கு போனா நல்லா இருக்கும், நான் பார்த்து உனக்கு நல்லது பண்ணி கொடுக்குறேன், என்னோட அந்த பிரச்சனையெல்லாம் சரி பண்ணி கொடுக்கணும்னு சொல்லி கேட்குறாங்க. நல்லபடியா அவங்க பிரச்சனையை சரி பண்ணி கொடுக்கணும். ஏதாவது குளறுபடி இருந்தாலும் சரி அந்த சிக்கலை இருந்து சரி பண்ணி கொடுத்து நான் பக்கத்துணையா உனக்கு வரேன், கவலைப்படாத இரு அப்படின்னு சொல்லி நம்பிக்கையோட வந்திருக்காங்க. நல்லது பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி எனக்கு மனசிறங்கி ஒரு உத்தரவு கொடுமா, அந்த வீட்டுக்கு போலாமா, அங்க போனா நல்லா இருக்கும், என்ன எனக்கு ஒரு உத்தரவு கொடு. இல்ல அந்த இடம் வேண்டாம், அந்த இடம் சரியில்லை அப்படின்னா உத்தரவு கொடுக்காத, ஒரு பதில் கொடு. எனக்கு ரொம்ப மனசு உடைஞ்சு வந்திருக்காங்க. அவங்க மனசுல இருக்கிற பிரச்சனையை சரி பண்ணி கொடு. கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை ரொம்ப இருக்குது, அதை பார்த்து ஒரு சரி பண்ணி கொடுக்கணும்னு சொல்லி கேட்கறாங்க. எங்கக்கா வேலை கிடைக்குது? அந்த வீட்டை விட்டு வெளியே வேற இடத்துக்கு போலான்னு இருக்காங்க. மாறினால் நான் பார்த்து நல்லது பண்ணி கொடுக்கறேன், மனசிறங்கி அவங்க நல்லது பண்ணி கொடுக்குறேன்னு எனக்கு உத்தரவு கொடு. மாறினதுக்கு அப்புறம் நல்லா இருக்குமா? சந்தோஷமா. ஆதியான அங்காள பரமேஸ்வரி.
நான் கஷ்டத்துக்குன்னு இந்த கோயிலுக்கு வந்தேன். கோயில் ஆரம்பித்ததுலேருந்து நான் இந்த கோயிலுக்கு வந்துட்டுருக்கேன். இந்த கோயிலை நான் கஷ்டம்னு வந்து நின்னேன் ஃபஸ்ட்டு. அந்த அந்த கஷ்டத்தை வந்து அப்பப்போ வந்து என்னை வந்து இந்த அம்மா எனக்கு வழி கொடுத்து நடத்தி வச்சாங்க. நிறையா கடன் பிரச்சனையில் இருந்தேன். அந்த கடனை வந்து எல்லாம் அடக்கி வச்சு இப்போ என் சொந்த தொழில், நான் பாட்டுக்கு என் தொழில் உண்டு, என் குடும்பம் நல்லபடியாக வச்சுருக்குறாங்க. வந்து என் பிள்ளைங்களுக்கும் கல்யாணத்துக்கு வந்து நான் கேட்டேன், உடனே நல்ல உத்தரவு கொடுத்தாங்க. நல்லபடியாக கல்யாணம் பண்ணேன். அடுத்தது வேலைக்கு வந்து கேட்டேன், வேலை நல்ல வேலையாக கிடச்சிச்சு. இன்றைக்கி அதை மூணு பிள்ளைங்களும் வேலைக்கு போகிறாங்க. என் குடும்பம் நல்லா இருக்குது. இன்னும் கஷ்டம்ன்ட்டு வந்து என்கிட்ட கேட்குறவங்க எல்லாத்தையுமே நான் இந்த கோயிலுக்கு கூட்டிகிட்டு வரேன். எல்லாரும் நல்லபடியாக இருக்கிறேன்னு இன்ன வரைக்கும் சொல்கிறாங்க. நான் இன்றைக்கி இந்த பொண்ணையும் கூட்டிகிட்டு வந்திருக்கேன். அந்த அம்மாவுக்கும் பூவாக்கு கேட்டதில் உடனே அந்த அம்மா எனக்கு வாக்கு கொடுத்தாங்க. அந்த பொண்ணு நல்லா இருக்கும். ஆனால் என் என் வீட்டையும் நல்லபடியாக வச்சுருக்காங்க. இன்னும் நான் கூட்டிகிட்டு வரவங்க வீட்டையும் நல்லபடியாக அந்த அம்மா வாக்கு கொடுத்து நல்லபடியாக வச்சுருக்காங்க.
இந்த கோவிலில் சகுன வாக்கு ஒன்று சொல்லப்படுகின்றது. எப்படியென்றால் வெள்ளை நிறத்தில் ஒரு பல்லி, மாநிறத்தில் ஒரு பல்லி ஒன்றாக இருக்கின்றது. வாக்கு கேட்கும் பொழுது இரண்டுமே அம்மனுக்கு பின்புறத்திலிருந்து வெளியே வந்து காட்சி அளித்துவிட்டு மீண்டும் மறைந்து விடுகின்றது. அப்படி அந்த காட்சி கிடைத்துவிட்டால் நூற்றுக்கு நூறு சதவீதம் அந்த செயல் நடைபெறும் என்று இங்குள்ளவர்களால் சொல்லப்படுகின்றது. அதேபோல் இரண்டு நாகங்கள் இந்த கோவிலில் குடிக்கொண்டிருக்கின்றன. இந்த நாகங்களை பலரும் பார்த்திருப்பதாக சொல்கிறார்கள். அதேபோல் இங்குள்ள வேப்ப மரத்திற்கு அடியில் முட்டை வைத்து வழிபடுகிறார்கள். முட்டை வைத்து ஓரிரு தினங்களில் அந்த முட்டையை அந்த நாகங்கள் விழுங்கிவிட்டால் நல்லது என்றும், ஒரு சில வேண்டுதல்கள் நடக்காது என்றால் இரண்டு வாரங்கள் ஆனாலும் அந்த முட்டைகள் அப்படியே இருக்கும் என்றும் சொல்லப்படுகின்றது. செய்வினை, ஏவல், பில்லி, சூனியம் போன்ற பிரச்சனைகளில் உள்ளவர்கள் இங்குள்ள ஆதி அங்காளம்மனை மனதார வழிபடும் பொழுது அதற்கான தீர்வுகள் கிடைக்கும் என்று சொல்லப்படுகின்றது.
ஒரு குடும்பத்துல மாந்திரிக சம்பந்தப்பட்ட விஷயங்கள் பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னு இந்த ஆலயத்துக்கு வந்தீங்க அப்படி வரும்பொழுது அவங்க வீட்டோட மண்ணு, அந்த இடத்தோட மண்ணை எடுத்துட்டு வந்து இந்த ஆலயத்துல இந்த அம்பாளுக்கு முன்ன கட்டினீங்க அப்படின்னா அந்த மாந்திரிக சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் தீர்த்து கொடுக்கும். இரண்டு நாகங்கள் வழிபட்டு வந்துட்டு இருக்கு. ரொம்ப நாளாகவே இந்த சர்ப்பங்கள் வந்து கொண்டு இருக்கு. நிறைய பேர் பார்த்துருக்காங்க. அது அவங்களுக்கு இந்த நினைச்சதை நிறைவேற்றி கொடுக்க கொடுத்துருக்காங்க அப்படின்னா மட்டும்தான் அந்த நாக சர்ப்பங்கள் இந்த முட்டையை சாப்பிடும் அப்படின்ற மாதிரி விஷயங்கள் இருக்கு. இல்லை அப்படின்னா அந்த முட்டை அப்படியே தான் இருக்கும். இரண்டு நாட்கள் இல்லை மூன்று நாள் ஆனாலும் அதே இடத்துல தாங்க இருக்கும். அவங்கவங்களுடைய பிரச்சனையை தீர்த்து கொடுத்த உடனே அந்த முட்டையை சாப்பிட்ரும் அப்படின்ற மாதிரி விஷயங்கள் இந்த ஆலயத்துல நடத்தி கொண்டு வந்துட்டு இருக்கு.
சக்தி வாய்ந்த ஆதி அங்காளம்மன் எங்களுக்கு அருளாசி வழங்கி தரிசனம் செய்த மகிழ்ச்சியோடு நாங்கள் அங்கிருந்து புறப்பட்டோம். இப்பொழுதே சப்த சாகரா சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எங்களோடு இணைந்திருங்கள்.